Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி அன்றைக்கி எடுத்த குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ மோட்டிவேஷ்னலாக இருக்குமான்னு தெரியலங்க, ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே வந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கோங்க. அந்த கிளிப்பிங்ஸ் தான் பார்க்குறேங்க. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வீடியோவில் எடுக்க முடியல. சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் எடுத்த வீடியோ தாங்க. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து அவ்வளோ பூத்து பூத்து இருந்ததுங்க. கேமராவில் வந்து அவ்வளோ கேப்சர் ஆகலை. முதல் நாள் நைட்டே வந்துட்டாங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு பட்டாசெல்லாம் வச்சுட்டு அப்புறம் கிளம்ப போகிறோம். அந்த ஒயிட் ரோஸ் எல்லாம் பறித்தது, அதில் சாமி ரூம் இதெல்லாம் வச்சதெல்லாம் நான் வீடியோ எடுக்கவே சுத்தமாக மறந்துட்டேன். ஏன்னா வந்து பூ வந்து அவ்வளோ அழகாக பூத்துருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. காலையில் ஒரு 10 மணிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே கட் பண்ணோன்னா காரைக்கால் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என்னடா தீபாவளி கிளிப்பிங்ஸ் இவ்வளோ தானே அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து என்னால் நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. இதுக்கப்புறம் நாத்தனார் வீடு, எங்கள் அம்மா வீடு எல்லாமே போயிட்டு இருந்தது நல்லா என்ஜாய் பண்ணோம். அதை வந்து வீடியோவை எடுக்க மறந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அதனால தாங்க ரொம்ப நாள் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா. இது வந்து தீபாவளி வந்து பெருசாக இதை கவர் பண்ணலைங்க. ஆனால் நிறையா என்ஜாய்மெண்ட்டெல்லாம் இருந்தது. ஆனால் நான் வந்து கவர் பண்ணியிருக்கலாம், கவர் பண்ண மறந்துட்டேன். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 வீக் கழிச்சு தாங்க எடுக்கிறேன். 1 வீக் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு ஃபீவர் எல்லாமே இருந்தது. எல்லாமே சரியாகி 1 வீக் கழிச்சு தான் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேங்க. நார்மல் ரொட்டீனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சண்டே எடுத்த வீடியோ தாங்க. சண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா காடை குழம்பு, முட்டை தோசை அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே எழுந்திரிச்சிட்டேன். முதலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே உரித்து வச்சுருந்தேங்க. பாத்திரத்தை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்லோடு பண்ணிவிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஈஸியாக தான் வேலை தாங்க. நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாமே உரித்து வச்சுட்டோம் அப்படின்னா அது வதக்கி அரைக்கிற வேலை தாங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ஸ்டைலில் வந்து நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்குவேங்க. நீங்கள் கம்மியான குவான்டிட்டி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வெங்காயத்தை கம்மி பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வெங்காயத்தை எப்போவுமே உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வைப்போம் இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் சும்மாவே வெறுவானிலே வந்து வதக்கிட்டு இருப்பேங்க. இந்த ஈரப்பதமெல்லாம் போனதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வதக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு வதக்கிட்டு இருப்பேங்க. காரத்துக்கு வந்து 3 குண்டு மிளகா, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வதக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். 5 கிராம்பு, ஒரு பெரிய துண்டு பட்டை, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. கசகசா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கல்பாசி வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் வந்து மசாலா பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் நான் வந்து கலந்துக்குவேங்க. அதே மாதிரி கறி மசாலாவும் கலந்துக்குவேன். இது ரெண்டுமே வந்து என்னோடய சேனலில் போட்டிருக்கேன் நான். இப்போ இது எல்லாமே வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டேங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. இந்த சாம்பார் தூள் கறி மசாலா மேலே பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வறுவல் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வறுவல் செய்ய போகிறதுல வெறும் காடை குழம்பு மட்டும்தான் செய்கிறேங்கிறதுனால எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேங்க. தேவையான அளவு தண்ணியுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வந்து 3/4 கிலோ அளவுக்கு காடை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. அந்த வந்து மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. இது காடைங்கிறதுனால வந்து நான் கடாயிலே வச்சு வேக வச்சுக்கிறேன். இதுவே மட்டனாக இருந்ததுன்னா குக்கரில் வந்து வச்சுட்டு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சுக்குவேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இது ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்குங்க. காடையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சிம்பிள் தாங்க. ஒரு தாளிப்பு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அந்த தாளிப்பை வந்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான்.
இது வந்து 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு கண்டிப்பாக 3 வேளை சாப்பிட்லாங்க. நல்லா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் நிறையவே வரும் அரைச்சி விட்டதுனால. இப்போ நம்ம வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தோசையும் வந்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, தோசையும் சுட சுட காடை குழம்புமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை தோசையும் ஊற்றிக்கிறேங்க. சிம்பிள் தாங்க. முட்டையை உடச்சி விட்டுட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் கொஞ்சமாக உப்பு தூவிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான எக்கு தோசை ரெடி ஆயிரும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது வந்து ஹெவியாக இருந்ததுங்க. அதனால் ஒரு 11:30 போல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இஞ்சி தட்டி டீ குடிச்சிட்டு சரி மற்ற வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதையுமே செஞ்சிட்ருக்கேன். நான் காடை குழம்பு ரெசிப்பியில் சாம்பார் தூளும் கறி மசாலாவும் சேர்த்துருப்பேங்க. நீங்கள் இந்த மாதிரி வதக்கி அரைக்கும்போது கண்டிப்பாக சாம்பார் தூள் வந்து வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கடையில் சேர்த்துனது வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. சாம்பார் தூள் சேர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொல கொழப்பு கிடைக்குங்க. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது, திக்னஸாகவும் இருக்கும். அதனால் நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா மட்டன் குழம்பு, குடல் குழம்பு எல்லாத்துக்குமே இதே மெத்தடு தாங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. மல்லி, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாசி இது எல்லாமே, இந்த பேலீஃப் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பிரியாணி மசாலா வந்து எப்படி அரைக்கிறதுன்னு நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதனால தான் இந்த வீடியோவில் சொல்லலைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்து மதிப்பாக தாங்க எடுத்திருக்கேங்க. இவ்வளோ டேபிள் ஸ்பூன் கூட இல்லை. அடுத்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா அரைக்கும்போது அளவோடு சொல்கிறேங்க. கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயே வந்து அரைச்சி செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வெளியே கடையிலேருந்து வாங்குறதும் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் செய்கிறது வந்து பிரியாணி பாட்டு எடுத்து வச்சுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு இந்த பாத்திரம் பிடிக்குதுங்க. இது ப்ரெஸ்டீஜ் பாத்திரம் தான், நல்லா அடி பிடிக்காது, நல்லா கனமாக இருக்கும். நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு வீட்டிலேருந்து அந்த அதாவது ரம்ப இலை அதையுமே சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் இது எல்லாமே சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமே தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். 2 வேளைக்கு சேர்த்து செஞ்சிட போகிறேன். இப்போ தக்காளி வந்து நல்லா வசித்து வேகட்டுங்க. அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நான் பிரியாணி மசாலாவும் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ண போகிறது இல்லைங்க. இதை வந்து வெளியவே வச்சுக்க தான் போகிறேன். அதை வந்து நம்ம எவ்வளோவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி காப்பி வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் இருக்கிற அளவே தெரியாத மாதிரி நல்லா வதக்கி விட்டுருந்தாங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமேட்டு நம்ம மட்டன் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வேக வச்சுருந்தேங்க. மட்டன் வேக வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், உப்பு இது எல்லாமே சேர்த்து மட்டனை வேக வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு நம்ம வேக வச்சுருந்த மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா தயிர் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மட்டன் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு தண்ணி சேர்த்துட்டேங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்த உடனே நான் வந்து சின்ன டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா 9 டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேங்க. தண்ணி வந்து 1க்கு வந்து 2 டம்ளர் அளவுக்கு, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி, 18 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போவும் மல்லி இலை தூவி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா சிம்லேயே வேக வச்சுட்டேங்க. தம்மெல்லாம் கூட நான் போட்டதில்லை. இப்படியே வேக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருப்பேங்க. ரைஸ் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. இப்போ சூடாக மதியம் லஞ்சுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் பிரியாணி. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வச்சுருந்த காடை குழம்பு, அவ்வளோதாங்க. மட்டன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ருசியாக இருந்தது. மட்டன் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருந்தது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.